வேதாகமத்தை கையில் வைத்துக் கொண்டு கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொண்டு கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் என்று நம்மை நாமே அடையாளப்படுத்தி கொண்டு பாவ செயல்களையும் இச்சைகளையும் கர்த்தருக்கு விரோதமான செயல்களையும் கர்த்தருடைய பொருள்களையும் காணிக்கைகளையும் அபகரிப்பது போன்ற காரியங்களை செய்தால், கர்த்தருடைய பிள்ளைகள் தவறு செய்தால், கர்த்தருடைய வார்த்தையை மீறி நடந்தால் நியாய தீர்ப்பு நிச்சயம் தவறவே தவறாது. அப்படி தவறாமல் இறந்து போய் கூட தப்பிக்க முடியாது. கர்த்தருடைய அடி வாங்கிதான் தீர வேண்டும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஒன்று சாமுவேல் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் அதிகாரம். பெலிஸ்தர்கள் கொண்டு போன கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி அஸ்தோத்தில் வைக்கப்பட்டது. பெலிஸ்தர்களால் கொண்டு போகப்பட்ட உடன்படிக்கை பெட்டி, இஸ்ரவேலில் இருந்த கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி அஸ்தோத்திற்கு கொண்டு போகப்பட்டது. அங்கு மூல வியாதியினால் கர்த்தர் வாதித்தார். கர்த்தருடைய வாதை வந்ததினால் அவர்கள் பயந்து அதை காத் பட்டணத்திற்கு அனுப்பினார்கள். அங்கும் பயங்கரமான மூலவியாதி என்ற வாதை வந்து அந்த வியாதியினால் அநேகம் பேர் செத்தார்கள். இப்படிப்பட்ட பாதிப்பு ஏற்பட்ட உடனே அந்த ஊர் ஜனங்களும் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை கண்டு பயந்து அதனால் நாம் அழிந்து போவோம் என்று நினைத்து அங்கிருந்து உடன்படிக்கை பெட்டியை எக்ரோனுக்கு அனுப்புகிறார்கள். இதை கொண்டு வரும்போது எக்ரோன் ஊரார் ஜனங்கள் எங்களையும் எங்களை அழிப்பதற்கும் அங்கிருந்த எக்ரோன் ஊரார் ஜனங்கள் எங்களையும் எங்கள் ஊர் ஜனங்களையும் அழிப்பதற்கு கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை கொண்டு வந்தீர்களே என்று பயந்து கூக்குரலிட்டார்கள். உடன்படிக்கை பெட்டி வருவதை பார்த்தே அவர்கள் கூக்குரலிட்டார்கள். இப்படி நடந்ததும் எக்ரோன் ஊர் ஜனங்கள் அவர்கள் மிகுந்த துக்கத்தோடு கூக்குரலிட்டார்கள். அதே போல நடந்தது. அங்கு கர்த்தருடைய கை பாரமாய் இருந்தது. கர்த்தருடைய நியாயத்தீர்ப்பு வந்தது. அங்கிருந்த ஜனங்கள் மூலவியாதியினால் அங்கிருந்தவர்களும் பாதிக்கப்பட்டு அநேகம் பேர் செத்தார்கள். இப்படி கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை எங்கெல்லாம் கொண்டு போய் வைத்தார்களோ அந்த ஊர் ஜனங்களில் அநேகம் பேர் செத்து விழுந்தார்கள். இப்படிப்பட்ட கர்த்தருடைய மகிமை அங்கு விளங்கியது. கர்த்தருடைய மகிமை விளங்குவது என்றால் அதுதான். கர்த்தரை தொட்டவர்கள் அதற்குரிய தண்டனையை அனுபவிக்க வேண்டும். கர்த்தருக்கு விரோதமான செயல்களில் ஈடுபட்டவர்கள், கர்த்தருடைய ஊழியர்களை குறை சொல்பவர்கள், குற்றப்படுத்துகிறவர்கள், தீமை விளைவிப்பவர்கள், கர்த்தருடைய ஊழியத்திற்கும் கர்த்தருடைய நாமத்திற்கும் தீங்கு விளைவிப்பவர்கள், கர்த்தருடைய காரியங்களில் எதற்கும் எதிர்ப்பை காட்டுகிறவர்கள், இப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தர் சரியான நியாய தீர்ப்பை கண்டிப்பாய் வழங்குவார். அது இந்த வேத பகுதியில் தெளிவாய் விளங்குகிறது. எக்ரோன் ஊராரும் பல பேர் இறந்தார்கள். அஸ்தோத்தில் இறந்தார்கள், காத்தில் இறந்தார்கள், எக்ரோன் ஊரிலும் வளர்ந்தார்கள். உடன்படிக்கை பெட்டி பெலிஸ்தரின் தேசத்தில் ஏழு மாதங்கள் இருந்தது. அந்த ஏழு மாதத்தில் அநேகம் பேர் செத்து விழுந்தார்கள். எடுத்துக்கொண்டு போன பெலிஸ்தர்கள் பயந்து மீண்டுமாக கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை இஸ்ரவேலுக்கு அனுப்பிவிட நினைத்தார்கள். இப்படி அவர்கள் முடிவு செய்து, ஏனென்றால் ஏழு மாதம் அளவும் அங்கிருந்த வாதை மகா பெரியதாய் இருந்தது. கர்த்தருடைய கை மகா பாரமாய் இருந்தது அந்த ஜனங்களுக்கு. அவர்கள் பயந்தார்கள், தவித்தார்கள், பல துன்பங்களை அடைந்தார்கள். இதை செய்யக்கூடாத வேலையை செய்ததினால் அவர்களுக்கு வந்த தண்டனை. கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி பரிசுத்தமானது. அதில் பத்து கட்டளைகள் உண்டு. இன்றும் கூட நம் கைகளிலும் உடன்படிக்கை பெட்டி இருக்கிறது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அதுதான் பரிசுத்த வேதாகமம். அந்த பரிசுத்த வேதாகமத்தை நாம் பரிசுத்தமாய் அதை நாம் ஏற்று வைத்துக் கொள்ள வேண்டும். பரிசுத்த வேதாகமத்தை கையில் வைத்துக் கொண்டு கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொண்டு கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் என்று நம்மை நாமே அடையாளப்படுத்தி கொண்டு சமுதாயத்தில் நல்ல அந்தஸ்தில் இருந்து கொண்டு கர்த்தருக்கு விரோதமான பாவ செயல்களையும் இச்சைகளையும் கர்த்தருக்கு விரோதமான செயல்களையும் கர்த்தருடைய பொருள்களையும் காணிக்கைகளையும் அபகரிப்பது போன்ற காரியங்களை செய்தால், கர்த்தருடைய பிள்ளைகள் தவறு செய்தால், கர்த்தருடைய வார்த்தையை மீறி நடந்தால் நியாய தீர்ப்பு நிச்சயம் தவறவே தவறாது. அப்படி தவறாமல் இறந்து போய் இறந்து போய் கூட தப்பிக்க முடியாது. கர்த்தருடைய அடி வாங்கிதான் தீர வேண்டும். எக்ரோன் ஊர் ஜனங்கள் மிகுந்த பாதிப்புக்குள்ளானார்கள். பின்பு பெலிஸ்தரின் அதிபதிகள் எல்லோரும் கூடி உடன்படிக்கை பெட்டியை இஸ்ரவேலுக்கு திருப்பி அனுப்பிவிட வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். அதன்படி செய்வதற்காக எப்படி செய்ய வேண்டும், என்னென்ன காரியங்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டு தெரிந்து கொள்வதற்காக அவர்கள் மத்தியில் இருந்த குறி சொல்லுகிறவர்களையும் ஆஹ் வித்தைக்காரர்கள், இந்த ஜோசியம் பார்க்கிறவர்கள் போன்றவர்களையும் அழைத்து நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அவர்கள் தேசத்தில் இருக்கிற குறி சொல்லுகிறவர்களிடத்தில் பெலிஸ்தர்கள் கேட்கிறார்கள். அதற்கு அவர்கள் அவர்களுக்கு தெரிந்த சில முறைமைகளை சொல்லுகிறார்கள். அதாவது மூலவியாதியின் சாயலான ஐந்து பொன் தங்கத்தால் செய்யப்பட்ட ஐந்து சொரூபங்களையும் தங்கத்தால் செய்யப்பட்ட சுண்டலி உருவத்தில் இருக்கிற ஐந்து பொன் சொரூபங்களையும் நீங்கள் எடுத்து ஒரு பெட்டியில் வைத்து கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியையும் ஒரு வண்டியில் ஏற்றி இந்த பெட்டியையும் வைத்து நீங்கள் அனுப்ப வேண்டும். அந்த மாட்டு வண்டியை கறவை மாடுகள், பால் கொடுக்கிற இரண்டு பசுமாடுகளை எடுத்து அதன் கன்று குட்டிகளை வீட்டில் பூட்டி வைத்துவிட்டு, அது பின்பாக போகக்கூடாது, அதை வீட்டில் பூட்டி வைத்துவிட்டு அந்த இரண்டு பசுமாட்டுகளையும் வண்டியில் கட்டி உடன்படிக்கை பெட்டியையும் இந்த தங்க சொரூபங்களையும் வைத்து அந்த பெட்டியையும் அந்த வண்டியில் வைத்து நீங்கள் அனுப்பி விடுங்கள். அது தானாக நேராக அந்த வழி தவறாமல் அந்த வண்டி எந்த பக்கத்தில் போகிறது, அதாவது அந்த வண்டியை யாரும் ஓட்டுவதில்லை, மனிதர்கள் யாரும் இல்லை, அதில் மாடு மட்டுமே இழுத்து கொண்டு போக வேண்டும், அப்படியாக செய்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். அப்படி செய்துவிட்டு அந்த வண்டியின் பின்னாக பெலிஸ்தரின் அதிபதிகள் செல்லுகிறார்கள். அந்த மாட்டு வண்டி செல்லுகிறது. இப்படி செய்ய வேண்டும் என்று அந்த குறி சொல்லுகிறவர்கள் சொல்லுகிறார்கள். அதை கேட்டதும் அந்த அதிபதிகளும் அதற்கு கீழ்ப்படிந்து அப்படியே செய்கிறார்கள். ஒரு பசுமாட்டு வண்டி, ஒரு வண்டியை ஏற்படுத்தி புது கறவை மாடுகள், நன்றாக பால் கறக்கிற கறவை மாடுகளின் கன்றுக்குட்டிகளை பிடித்து வீட்டிலேயே கட்டி போட்டுவிட்டு அடைத்து விட்டு பசுமாட்டை வண்டியில் கட்டி அந்த வண்டியில் உடன்படிக்கை பெட்டி, கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியையும் இந்த பொன் சொரூபங்கள் வைக்கப்பட்ட ஒரு சிறிய பெட்டியையும் அந்த வண்டியில் வைத்து வெறும் வண்டியை மனிதர்கள் இல்லாமல் அனுப்பிவிடுகிறார்கள். அந்த மாடுகள் கத்தி கொண்டே கூப்பிட்டு கொண்டே செல்லுகிறது. வருகிறோம் வருகிறோம் என்று சொல்வது போல அம்மா அம்மா என்று கூப்பிட்டு கொண்டே அந்த பசுமாடு அந்த வண்டியை இழுத்து கொண்டு போகிறது. ஆனால் அந்த குறி சொல்லுகிறவர்கள் என்ன சொல்லி இருந்தார்கள் என்றால், இப்படியெல்லாம் நீங்கள் செய்துவிட்டு பசுமாட்டை அந்த வண்டியை அனுப்பிவிடுங்கள், அதில் ஓட்டுவார் யாரும் இல்லாததினால் பசுமாடு தானாக செல்லும். அப்பொழுது அது நேராக இஸ்ரவேலுக்கு சென்றால், கீரியாத் யாரிமுக்கு சென்றால், இஸ்ரவேல் தேசத்திற்குள் இருக்கிற முதல் அந்த ஊர், அந்த இடத்திலிருந்து அந்த கீரியாத் யாரிமுக்கு சென்றால் இது கர்த்தரால் வந்த வாதை என்று பொருள். இல்லை, அந்த மாடு வேறு எங்காவது வழி தப்பி சென்று விட்டால், நேராக இஸ்ரவேலுக்கு போகாமல் வேறு ஊர்களுக்கு எங்கேயாவது சென்று விட்டால் இது தற்செயலாய் வந்த வியாதி. இந்த வாதைகள், மூலவியாதி வந்ததெல்லாம் எதேச்சையாக தற்செயலாக வந்தது என்று நாம் நினைத்து கொள்ளலாம். இது நமக்கு தெரிந்துவிடும். அதனால் இப்படி செய்யுங்கள் என்று அந்த குறி சொல்லுகிறவர்கள் சொன்னார்கள். அங்கிருந்த அந்த அதிபதிகள், பெலிஸ்தரின் அதிபதிகளும் அப்படியே செய்தார்கள். அவர்கள் சொன்னபடியே செய்து முடித்தார்கள். இப்படி செய்ததும் அந்த மாட்டு வண்டியில் மாடு கட்டப்பட்டது, கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி வைக்கப்பட்டது, சிறிய பெட்டியில் பொன் சொரூபங்கள் வைக்கப்பட்டது, வண்டி அனுப்பிவிடப்பட்டது. இப்படி அந்த வண்டி போகும்போது பெலிஸ்தரின் ஐந்து அதிபதிகளும் பின்பாகவே செல்லுகிறார்கள். அந்த மாடு கூப்பிட்டு கொண்டு நேராக இஸ்ரவேல் தேசத்தை நோக்கி போகிறது. அது வலது புறம் இடது புறம் திரும்பாமல் நேராக கூப்பிட்டு கொண்டே செல்லுகிறது. வருகிறேன் வருகிறேன் என்று சொல்வது போல.
நேராக கீரியாத் யாரிமுக்கு வருகிறது. அங்கு யோசுவாவின் வயல் நிலத்தில் ஜனங்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள், கோதுமையை அறுவடை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சமயத்தில் யோசுவாவின் கல் என்ற பெரிய ஒரு கல் இருக்கிற அந்த இடத்தில் மாட்டு வண்டி வருகிறது. அங்கிருந்த இஸ்ரவேலர்கள் உடன்படிக்கை பெட்டியை பார்த்தார்கள். மாடு வருவதும் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி இருப்பதையும் பார்த்து சந்தோஷப்பட்டு, அதோ கர்த்தருடைய உடன்படிக்கை வந்துவிட்டது என்று சந்தோஷமாய் கூப்பிட்டு சத்த ஆரவாரமிட்டு ஓடி வந்து மாட்டை எடுத்து பிடித்து அந்த வண்டிலை உடைத்து கர்த்தருக்கு மாடுகளை பலி கொடுத்து அந்த வண்டியை மரங்களை உடைத்து அதை கர்த்தருக்கு தகன பலியாக செலுத்தினார்கள். உடன்படிக்கை பெட்டியையும் அந்த சிறிய பெட்டியையும் எடுத்து அவர்கள் கொண்டு போனார்கள். இப்படியாக இந்த சம்பவம் நடந்தது. இதையெல்லாம் அந்த பெலிஸ்தரின் அதிபதிகள் வந்து பார்த்து கொண்டிருந்து அவர்கள் செய்வதையெல்லாம் பார்த்துவிட்டு அவர்கள் பின் திரும்பி போய்விட்டார்கள் அவர்களுடைய நாட்டிற்கு. இப்படியாக இந்த சம்பவம் நடந்தது. இதில் நாம் தெரிய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு ஆச்சரியமான காரியம், கர்த்தருடைய ஆவியானவர் எப்படியாக அந்த பசுமாட்டின் மூலமாக அதற்குள் அந்த மாட்டிற்குள் இறங்காமல் எப்படி அது தானாக வழி தெரிந்து கீரியாத் யாரிமுக்கு வரும்? மாடு மேய்ச்சல் மேய்கிற மாடு, கறவை மாடு நன்றாக மேய ஆசைப்படும், பிள்ளை கண்டால் மேயதான் போகும். ஆனால் இந்த மாடு தன் கன்றுக்குட்டியையும் நினைக்கவில்லை, மேய்வதையும் நினைக்கவில்லை, நேராக உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு போகிறது என்றால் கர்த்தருடைய ஆவியானவரே அதை வழி நடத்தினார் என்பதற்கு வேறு சாட்சியே தேவையில்லை, சொல்லவே தேவையில்லை. அதுதான் நடந்திருக்கிறது. பரிசுத்த ஆவியானவரே உடன்படிக்கை பெட்டியை எடுத்து செ- பரிசுத்த ஆவியானவரின் வழி நடத்துதலில் அது நடந்திருக்கும். இப்படி பெத்ஷிமேசின் மனுஷர்கள் கர்த்தருடைய உடன்படிக்கையை எடுத்துக்கொண்டு பலிகளை எல்லாம் செலுத்தி முடித்தார்கள், சர்வாங்க தகன பலியெல்லாம். ஆனால் இந்த சமயத்தில் இன்னொரு காரியமும் நடந்தது. அந்த ஊரிலும் ஐம்பதாயிரத்தி எழுபது பேரை கர்த்தர் அடித்தார். கர்த்தருடைய கோபம் வந்து அவர்கள் மரித்தார்கள். ஏனென்றால் அவர்கள் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை பார்த்தார்கள், திறந்து பார்த்திருக்கிறார்கள். இது நிமித்தம் அந்த வாதை வந்தது. ஐம்பதாயிரத்தி எழுபது பேர் மரித்திருக்கிறார்கள். இப்படி நடந்த பின்பு பெத்ஷிமேசின் ஊரார் இப்படிப்பட்ட பரிசுத்தமான ஒரு தெய்வத்தை, அவருடைய தேவனுடைய பெட்டியை என்ன செய்வது என்று நினைத்து அவர்கள் கீர் கீரியாத் யாரிம் என்கிற அந்த ஊர் ஜனங்களுக்கு சொல்லி அனுப்பினார்கள். நீங்கள் வந்து கர்த்தருடைய பெட்டியை எடுத்துக்கொண்டு போங்கள் என்று சொல்லி அனுப்பினார்கள். இப்படியாக இந்த சம்பவம் நடந்தது. இப்படிப்பட்ட காரியம் நடந்தது. கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி இஸ்ரவேலுக்கு மீண்டுமாக வந்தது. அங்கிருந்த பெலிஸ்தர்கள் ஆறுதல் அடைந்தார்கள், அவர்கள் துன்பம் நீங்கியது என்று. இப்படியாக கர்த்தருக்கு பரிசுத்தம் என்ற விஷயங்களில் நாம் கர்த்தருக்கு பயந்து நடக்க வேண்டும். கர்த்தருக்கு பரிசுத்தமான காரியங்களை நாம் தொடக்கூடாது. கர்த்தருக்கு பரிசுத்தமான காரியங்களை செய்கிற பொறுப்பில் நாம் இருந்தால், கர்த்தருடைய பிள்ளையாக இருந்தால், கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறவர்களாக இருந்தால், கர்த்தருடைய ஊழியத்தின் பணங்களை பொறுப்புகளை நாம் சுமப்பவர்களாக இருந்தால் பயபக்தியோடு கர்த்தருக்கு மரியாதையோடு நாம் நடந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய பொருளை தம்முடைய சுய பலனுக்காக நமக்காக நாம் பயன்படுத்தி கொள்ளக்கூடாது. அவர் பெரியவர், அவரை ஏமாற்ற முடியாது. கர்த்தருக்கு தெரியாமல் எதையும் செய்ய முடியாது. அவருடைய கண்கள் எவ்விடத்தில் இருந்தும் எல்லோரையும் பார்த்து கொண்டிருக்கிறது. கர்த்தர் நல்லவர்களுக்கு நன்மையையும் தீமைக்கு தீமையும் சரி கட்டுவார் என்று விசுவாசிக்கிறோம். இது எப்படி நடக்கும்? கர்த்தர் நாம் செய்கிற நன்மையையும் தீமையையும் அவர் பார்க்காதிருந்தால் எப்படி நடக்கும்? அவரால் எப்படி சரியாக கொடுக்க முடியும்? பரலோகம் நம்மை கவனிப்பதினால் தானே அது நடக்கிறது. நாம் செய்கிற நன்மைக்கு ஏற்ற பலனும் நமக்கு கிடைக்கும், தீமைக்கு ஏற்ற பலனும் நமக்கு கிடைக்கும். இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது? கர்த்தர் எப்பொழுதும் நம்மை கவனித்துக் கொண்டிருப்பதினால்தான் நன்மைக்கு நன்மையையும் தீமைக்கு தீமையும் சரிக்கட்ட அவரால் முடிகிறது. பார்க்காமல் செய்தால் அது தவறாகி விடாதா? இதில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சற்று சிறு குழந்தைகளைப் போல நாம் நினைத்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் தாய் நம்மை பார்க்கிறார், நாம் எதையாவது உடைத்து விடக்கூடாது என்று சிறு குழந்தைகள் பயப்படும். இரண்டு மூன்று வயது குழந்தைகளை பார்த்தால் எப்பொழுதும் இரண்டு வயது குழந்தைகளை கவனித்து பாருங்கள். ஏதாவது தவறு செய்வதாய் இருந்தால் பெற்றோர்கள் இருக்கிறார்களா என்று பார்க்கும். நம்மை யாராவது கவனிக்கிறார்களா என்று திரும்பி பார்த்து விட்டுதான் அதை ஏதாவது எடுத்து விளையாட செய்யும், அல்லது ஏதாவது ஒரு பொருளை எடுத்து உடைக்க பார்க்கும். அதற்கு தெரிகிறது நம்மை யாராவது எப்பொழுதும் கவனித்துக் கொண்டிருப்பார்கள் என்று. அதே போலதான் நாமும் கர்த்தரால் பரலோகத்தால் நாம் எப்பொழுதும் கவனிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். அதனால் நாம் செய்கிற தவறுகள் எல்லாம் கர்த்தருக்கு தெரியும். மறைவானது ஒன்றும் இல்லை, எங்கு போயும் ஒளிந்து கொள்ள முடியாது. தாவீது ராஜா சொல்லி இருக்கிறாரே, விடியற் காலத்து சட்டிகள் எடுத்து நான் சமுத்திரத்தின் கடையாந்திரத்தில் போய் தங்கினாலும் கர்த்தாவே நீர் அங்கேயும் இருக்கிறீர் இருக்கிறீர் என்று சொல்லியிருக்கிறாரே. அப்படி இருக்க நம்மால் எதையும் கர்த்தரை ஏமாற்ற முடியாது. அதனால் பரிசுத்தமாய் வாழ்வோம், கர்த்தருக்கு பயந்து நடப்போம், கர்த்தருடைய கிருபையை பெற்றுக் கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.